ஒருத்தர் உங்ககிட்ட பேசுறாங்க, ஆனா அது பொய்ன்னு உங்களுக்கு தெரியும். உடனே நீங்க இது பொய்ன்னு சொன்னா அவங்க இன்னும் அதிகமா பொய் பேசுவாங்க. அப்படியே விட்டாலும் அது தப்பு தான். இன்னைக்கு பொய் சொல்றவங்களை எப்படி சமாளிக்கலாம்னு பார்க்க போறோம். யாராவது உங்ககிட்ட பொய் சொன்னா நம்பர் ஒன்னு, கொஞ்சம் நிறுத்தி நான் இந்த பேச்சை திரும்ப ஆரம்பிக்கணும்னு சொல்லுங்க. நான் இந்த பேச்சை திரும்ப ஆரம்பிக்கணும். அவங்க உண்மை பேசுறாங்கன்னா சரி டைம் எடுத்துக்கோன்னு சொல்லுவாங்க. ஆனா பொய் சொன்னா அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா நீங்க நம்பலன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அவங்க உடனே கோபமா என்ன நடந்துச்சுன்னு நினைக்கிற இல்லைன்னா நான் பொய் சொல்றேன்னு நினைக்கிறியான்னு கேட்டு பேச்சை மாத்த ட்ரை பண்ணுவாங்க. ரெண்டாவது, ஏதோ சரியில்லை மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க. ஏதோ சரியில்லை மாதிரி இருக்கு. அவங்க உண்மையா இருந்தா இதுல பிரச்சனை இருக்காது, என்ன சரியில்லைன்னு சொல்லு, நாம பேசலாம்னு சொல்லுவாங்க. ஆனா பொய் சொன்னா அவங்க கோவமா உங்களையே தப்பா பேச ஆரம்பிப்பாங்க. நீ பைத்தியம் மாதிரி பேசுற, நீ ஓவரா பேசுறன்னு சொல்லுவாங்க. மூணாவது, நீங்க எதுவும் பேசாம அமைதியா இருங்க. பத்துல இருந்து பதினஞ்சு செகண்ட் வரைக்கும் சைலண்டா இருங்க. அந்த அமைதியில பொய் பேசுறவங்க தானா பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க என்ன பிரச்சனை, நான் பொய் சொல்லலையேன்னு சொல்லிட்டு குழம்ப ஆரம்பிப்பாங்க. அப்போ நீங்க ஒரு பொய் பேசுறவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். நான் சொல்ல வர்றது என்னன்னா, இது எல்லாருக்கும் ஒரே மாதிரி வேலை செய்யாது. சில பேர் அதிகமா பேசுவாங்க, அதனால அவங்க பொய் சொல்ற மாதிரி தெரியலாம். ஆனா ஒருத்தர் கோபமா பேசினா உடனே அதிகமா ரியாக்ட் பண்ணோம்னா அதுதான் பொய் சொல்றதுக்கான அடையாளம். நாங்க மூணாவது லெவல்ல பேசிட்டு இருக்கும்போது நான் ஏதோ தப்பா இருக்குன்னு சொன்னா உடனே அவங்க பன்னிரெண்டாவது லெவலுக்கு போய் கோபமா பேச ஆரம்பிச்சாங்கன்னா அது பொய் சொல்றதுக்கான அடையாளம். அப்போ உங்க இன்ஸ்டிங்க்ட்டுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுங்க. உங்க மனசு என்ன சொல்லுதுன்னு கேளுங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆறாவது அறிவு இருக்கு. ஒருத்தர் பொய் சொல்றாரா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியும். அவங்க அதிகமா பேசுறாங்கன்னா அவங்க உங்களை ஏமாத்த ட்ரை பண்றாங்கன்னு அர்த்தம் இல்ல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கு. நீங்க அவங்களோட பர்சனாலிட்டி எப்படி, அவங்க எதை பத்தி பேசுறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை நீங்க ரிலேஷன்ஷிப் பத்தி பேசலாம், இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை பத்தி பேசலாம். அவங்க உங்களை வேற மாதிரி மாத்த பார்க்கறாங்கன்னா கொஞ்சம் கவனமா இருங்க. ஒரு விஷயம் மட்டும் எல்லாருக்கும் சரியா இருக்காதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. பொய் சொல்றவங்களுக்கு டீலே பிடிக்காது. நீங்க அவங்க சொன்னதுக்கும் நீங்க நம்புறதுக்கும் நடுவுல ஒரு கேப் வச்சா அவங்க கஷ்டப்படுவாங்க. அவங்க உடனே ரியாக்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. நீங்க அவங்க பேச்ச நம்புற மாதிரி இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா நீங்க சந்தேகப்பட்டா அவங்க உங்களோட சண்டை போடுவாங்க. உண்மையா பேசுறவங்க நீ டைம் எடுத்துக்கோ, எனக்கு தெரியும், நான் சொல்றது உண்மைன்னு சொல்லுவாங்க. ஒரு எக்ஸாம்பிள்ல பார்க்கலாம். நீங்க என்கிட்ட இன்னைக்கு காலையில என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டா நான் சாப்பாடு சாப்பிட்டேன்னு சொல்லுவேன். உடனே நீங்க நீங்க பொய் சொல்றீங்களான்னு கேட்டா நான் இல்லைன்னு சொல்லுவேன். நீங்க எவ்வளவு கோபமா பேசினாலும் எனக்கு கவலை இல்லை. ஏன்னா நான் உண்மைதான் பேசுறேன். நீங்க ஏதாவது யோசிக்கணும்னு நினைச்சா எடுத்துக்கோங்க. ஆனா நான் பொய் சொல்லலைன்னு எனக்கு தெரியும். ஆனா நான் பொய் சொன்னா நீங்க நம்பாததுக்கு நான் கோவப்படுவேன். அதனால ஒருத்தர் பேச டிலே பண்ணா அவங்க பொய் சொல்றாங்கன்னு அர்த்தம். நான் நம்பர் ஒன்னுல ஆரம்பிக்கிறேன். இது நான் திரும்ப பேச வேண்டிய விஷயம். நான் திரும்ப பேசணும், இல்லைன்னா இதை பத்தி யோசிக்கணும்னு நீங்க சொன்னா பேச்சை டிலே பண்றீங்கன்னு அர்த்தம். நீங்க நான் தனியா யோசிச்சுட்டு திரும்ப வரேன்னு சொல்றீங்க. அதாவது நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணணும். பொய் பேசுறவங்களுக்கு நீங்க ரிசர்ச் பண்றது பிடிக்காது. நீங்க உடனே அவங்க பேச்சை நம்பணும்னு நினைப்பாங்க. நீங்க யோசிக்கணும்னு சொன்னா அதுல ஒரு காரணம் இருக்கு. அது உங்களுக்கு ஒரு பவரை கொடுக்கும். நான் என்ன கேட்கிறேன்னு எனக்கு தெரியும், நான் என் உண்மைகளை தெரிஞ்சு வச்சிருக்கேன், அதனால யோசிச்சுட்டு தெளிவா பேசுறேன்னு சொல்றதுக்கு ஒரு பவர் கிடைக்கும். ஏதோ தப்பா இருக்குன்னு சொல்றது ரொம்ப ஈஸி. நீங்க சும்மா ஏதோ சரியில்லை மாதிரி இருக்குன்னு சொன்னா போதும். உண்மை பேசுறவங்க ஈஸியா பேசுவாங்க. என்ன சரியில்லைன்னு சொல்லு, நாம பேசலாம்னு சொல்லுவாங்க. ஆனா பொய் சொல்றவங்க பேச மாட்டாங்க. நீங்க அவங்கள நம்பணும்னு நினைப்பாங்க. உடனே அவங்க கோபப்பட ஆரம்பிப்பாங்க. அந்த நேரத்துல நீங்க பயப்படாம இருங்க. அவங்க உங்களை தப்பா பேசினா, இல்லைன்னா நீ பைத்தியம் மாதிரி பேசுறேன்னு சொன்னா அது ஒரு டிராப் மாதிரி. அவங்க உங்களை கோபப்படுத்த ட்ரை பண்ணுவாங்க. நீங்க சண்டை போட ஆரம்பிச்சிடுவீங்க. அப்போ அவங்க நீ என்ன எப்பவும் நம்புறது இல்லைன்னு சொல்லி உங்களையே தப்பா பேச ஆரம்பிப்பாங்க. நீங்க அவங்கள நம்பணும்னு நினைப்பாங்க. அதுக்கு நீங்க இடம் கொடுக்காதீங்க. நான் சொல்றதை கேளுங்க, அதுல இருந்து வெளியே வாங்க. நீங்க அமைதியா இருந்தா, பத்துல இருந்து பத்தஞ்சு செகண்ட் வரைக்கும் அமைதியா இருந்தாலே ஒருத்தர் பொய் சொல்றாரா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். உடனே நீங்க இது பொய், நீ பொய் பேசுறவன்னு சொன்னா அவங்க ஆமா நீ சொல்றது சரின்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க நான் பொய் பேசுறவனா, நீ தான் பொய் சொல்றன்னு சொல்லுவாங்க. உடனே அது ஒரு பெரிய சண்டையா மாறும். அதுக்கு பதிலா நீங்க சைலண்டா இருந்தா அவங்களே பேசி உண்மையை சொல்லிடுவாங்க. அதுதான் உண்மையான கண்ட்ரோல்.